ஆண்டிப்பட்டியில் அமமுக அலுவலகத்தில் கட்டுக்கட்டாக பணம் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் 150 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆண்டிப்பட்டியின் தற்போதைய நிலவரத்தை நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணனிடம் கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், வருமான வரித்துறையினரின் சோதனையில போது வானத்தை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. அங்குள்ள தற்போதைய நிலவரம் பத்தி சொல்லுங்க.
ராஜலட்சுமி, நாம இருக்கிறது தேனி மாவட்டம் Andippatti மதுரை சாலையில் இருக்கக்கூடிய தனியார் வணிக வளாகத்தில் முதல் தளத்தில் தான் நாம் இருக்கிறோம். தற்போது நேற்று இரவு சம்பவம் நடந்தது இந்த பகுதியில் தான் நடைபெற்றிருக்கிறது. முக்கியமாக இந்த முதல் தளத்தில் இருக்கக்கூடிய அந்த அலுவலகத்தில் வைத்து தான் பணங்கள் வந்து பிரிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இங்கிருந்து தான் வாக்காளர்களுக்காக பணம் கொடுப்பதற்காக பணங்கள் கட்டுக்கட்டாக இருந்து பிரிக்கப்பட்டு அங்கே கவரில் போடப்பட்டு அனுப்புவதற்கான பணி நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ரகசிய தகவலானது பறக்கும் படையினருக்கு கிடைத்திருக்கிறது. உடனடியாக 2 பறக்கும் படையினர் குழுவினர் இதற்கு கீழே உள்ள அலுவலகத்திற்கு வந்து சோதனை செய்திருக்கிறார்கள். சோதனை செய்த பின்பர மற்றொரு அலுவலகம் முதல் தளத்தில் இருக்கிறதை அறிந்து இவர்கள் நேரடியாக இங்கே வந்து சோதனை செய்ய முயன்றிருக்கிறார்கள். அப்பொழுது இந்த சோதனைக்கு செய்ய விடாமலேயே அவர்கள் கட்சியைச் சேர்ந்தவர்கள், அமமுகவினர் சேர்ந்தவர்கள் வந்து தடுத்து நிறுத்தியதாக கூறப்படுகிறது. மேற்படியும் தற்காப்புக்காக 4 முறை வானத்தை நோக்கி சுட்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை தான் நம்மால் பார்க்க முடிகிறது. நீங்கள் கூட பார்க்கலாம். இந்த மேலே உள்ள முதல் தளத்தில் இருக்கக்கூடிய சீலிங் என்று சொல்லப்படுகிற அந்த தளத்திலே இந்த துப்பாக்கி சூடு நடத்தியதற்கான அடையாளங்கள் இருக்கிறது. இங்கு காவல்துறையினர் பாதுகாப்பு பணியிலே பறக்கும் படையினர் கூட வந்த காவல்துறையினர் வந்து உடனடியாக வந்து வானத்தை நோக்கி 4 முறை சுட்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து இந்த கூட்டமாக இருந்தவர்கள் சிதறி தப்பியோடி ஓடிவிட்டார்கள். உடனடியாக மறுபடியும் இந்த முதல் தளத்தில் இருக்கக்கூடிய அந்த அறையை தொடர்ந்து பார்த்த பொழுது பணம் இருந்ததை அடுத்து வருமான வரித்துறைக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார். ஏனென்று கேட்டால் 10 லட்சம் ரூபாய்க்கு மேலாக பணம் இருந்தால் வருமான வரித்துறைக்கு தகவல் சொல்ல வேண்டும் என்பது தேர்தல் விதி. அதன் அடிப்படையில் தகவல் சொல்லப்பட்டு மதுரையிலிருந்து 15க்கும் மேற்பட்ட வருமான வரித்துறை அலுவலர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து தொடர்ச்சியாக சோதனை செய்திருக்கிறார்கள். ஏறத்தாழ நேற்று இரவு 8:30 மணியிலிருந்து இன்று அதிகாலை வரை சரியாக 9 மணி நேரம் இந்த சோதனையானது நீடித்திருக்கிறது. சோதனையின் முடிவில் 1,48,00,000 ரூபாய் பணமானது பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தொடர்ச்சியாக தனியாக விசாரணை ஒன்று நடைபெற்று வருகிறது. இந்த பண பறிமுதல் தொடர்பாக இப்போ விசாரணை நடைபெற்று வரும் சூழலில் அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தடுத்ததாகவும், அதிகாரிகளுக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து ஆயுதங்களை வைத்து மிரட்டியதாகவும் 7 பிரிவின் கீழாக மொத்தம் வந்து 150 பேர் மேல் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. Andippatti இடைத்தேர்தல் சட்டமன்ற இடைத்தேர்தலுடைய வேட்பாளர் ஜெயக்குமார் உட்பட 150 பேர் மீது இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் 5 பேர் கைது செய்யப்பட்டு தற்போது அவரிடம் விசாரணையானது நடத்தப்பட்டு வருகிறது. இப்படியான ஒரு சூழல் தான் தற்போது நிலவி இருக்கிறது. தற்போது தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இந்த பணப்பட்டுவாடா செய்யப்பட்டதா என்பதற்கும் இதுக்கு முண்ட அதாவது வேறு இந்த பணம் மட்டுமல்லாமல் வேறு எங்கும் வாக்காளருக்கு பணம் விநியோகம் செய்யப்பட்டிருக்கிறதா என்பது குறித்தும் விசாரணையானது மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்று வருகிறது. நேற்று இரவே காவல்துறை அதிகாரிகள் மற்றும் மாவட்ட ஆட்சியர் இந்த சம்பவ இடத்திற்கு வந்து இங்கு என்ன நடந்தது என்பதை குறித்து விசாரித்து காலையிலே இன்று அதிகாலையிலே வந்து தமிழக தலைமை தேர்தல் அதிகாரிக்கு தொலைபேசி வாயிலாக Andippatti நிலவரம் குறித்து உடனடியாக அவர்கள் எடுத்துரைத்திருக்கிறார்கள். இங்கு உள்ள நிலவரங்கள் தற்போது எந்த அளவிற்கு இருக்கிறது அப்படி என்பது குறித்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மற்றும் பணப்பட்டுவாடா குறித்து விரிவான ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது அறிக்கையாக தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில மணி நேரங்களிலே தமிழக தலைமை தேர்தல் அதிகாரிக்கு அறிக்கையாக மின்னஞ்சல் வாயிலாக அறிக்கை சமர்ப்பிக்க வாய்ப்பு இருக்கிறதாகவும் கூறப்படுகிறது. இது போன்ற ஒரு சூழல் தற்போது நிலவி இருக்கிறது. ஏறத்தாழ நேற்று இரவு 8:30 மணியிலிருந்து காலை வரை, அன்று அதிகாலை வரை 9 மணி நேரமாக அந்த சோதனை நீடித்திருக்கிறது. வருமான வரித்துறை அதிகாரிகள், காவல்துறையினர், பறக்கும்படை அதிகாரிகள் என்று 3 குழுவினரும் தொடர்ச்சியாக இணைந்து இந்த பணியை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழலில் தான் தற்போது நிலவி வருகிறது. வேலூரை போன்றவே Andippatti இடைத்தேர்தல் ரத்து செய்யப்படுமா என்ற கேள்விக்கு மாவட்ட நிர்வாகத்திலிருந்து நேரடியாக எந்த பதிலும் வரவில்லை. இருந்த போதிலும்